எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மக்கள் நற்பணி விருதுகள் 2025க்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நிறைய பேர் சந்திச்சது. ஸோ ரொம்ப நன்றி இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு. Thank you so much. நன்றி. Love you.
ஆனா இப்போ ஒரு கடந்த சில நாட்களா உங்க மேல வரக்கூடிய இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? நிறைய பதில் சொல்லிட்டீங்க, ஆனா தொடர்ந்து இந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
ம் ம்
2 நாள் முன்னாடி கூட இந்த கமிஷனர் ஆஃபீஸ்ல ஒரு புகார் ஒன்று கொடுத்துருந்தாங்க.
கமிஷனர் யாருன்னு கொடுத்தா?
சென்னையில இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்பு வந்து
எப்போண்ணே?
2 days before வந்து சென்னையில
எதுக்கு கொடுத்தாங்க?
அதாவது உங்க பிரதமரை வந்து அவமதிக்கிறதா படத்துல, உங்க படத்துல.
எதுலண்ணே? படத்துலேயே அது எனக்கு தெரியல. ஏதோ சொன்னாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல.
சரி
ஸோ தெரியலண்ணே, அதை பற்றி நமக்கு ஐடியா இல்லை.
சரி, இல்லை எப்படி பாக்குறீங்க இந்த இது மாதிரியான
தெரியல. நீங்கள் சொல்கிற போது இப்போ தான் நானே உங்களை பார்க்குறேன். ஸோ ஏதோ கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க, தெரியும். எதுக்குலாம் தெரியாது. நம்ம அதை பற்றி இந்த படங்களில் அப்படி எதுவுமே இல்லை. யாரையும்
உங்க மேல அவதூறு பரப்புறவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
அதான் என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க, நல்ல முன்னாடி கெட்டது பண்ணால் தான் பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. இப்போ நல்லது பண்ணால் ரொம்ப பிரச்சனை வருது. ஸோ அது ஒன்றுமே இல்லைண்ணா. நம்ம அடி வயிற்றுல கனலைனா நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம பக்கம் ஒன்றுமே எதுவுமே இல்லை, தப்பு இல்லை. நல்லது
சினிமால ஏதாவது லாபி ஏதாவது இருக்குன்னு
அவங்க மேல் புகார்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு?
எதுண்ணே?
உங்க மேல அவதூறு பரப்புறவங்க மேல புகார் கொடுக்கறதுக்கான
ஆ
இல்ல, தொடர்ந்து அவதூறு பரப்புறாங்க இல்லைங்களா, அவங்க மேல புகார் எதுவும் நீங்க உங்க தரப்புல இருந்து கொடுக்குறது
ம் இல்லைண்ணே, ஆக்சுவலாக நம்மளை பற்றி பேசி தப்பாக பேசி அதில் ஒரு யூடியூப்பில் போட்டு காசு வருதுன்னா நம்ம எதுக்கு? அது மூலியமாக அவங்க சந்தோஷமாக இருந்தால் நமக்கு சந்தோஷம் தான். எப்படி சொல்கிறது, நம்ம பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம யாரும் மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நேற்று நான் அந்த ஒரு வீடியோ போட்டது கூட என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கு நீ அதை ரீப்ளே பண்ணிட்டே இருக்க, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், எதுக்கு நீ திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நிறைய மக்கள் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணாங்க. ஸோ நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எவ்வளோ ஓடுறேன், அதுலேயும் வந்து உன் பின்னாடி யார் இருக்கா, உனக்கு எவ்வளோ ஃபண்டு வருது. ஆக்சுவலாக நான் யார்ட்டாவது காசு வாங்கி ஏமாத்திருந்தேன்னா யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அவங்க போய் கேஸ் கொடுக்கட்டும். எங்களுக்கு அப்படி எதுவுமே சொல்லலை, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே தானே இருக்கிறாங்க, நம்ம எதுக்கு இது பண்ணணும்? நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், உழைக்கிறது இப்போன்னு இல்லை, யார் எவ்வளோ தடங்கள் வந்தாலும் நான் மக்களுக்காக உழைச்சிட்டு தான் இருப்பேன், பண்ணிட்டு தான் இருப்பேன்.
இல்லைண்ணா? நீங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
அப்பெல்லாம் வராம ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது திடீர்னு இப்படி ஒரு விமர்சனம் வருது அப்படிங்கறத ஏதாவது சினிமா அதாவது லாபி ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க பின்னாடி?
தெரிலண்ணே, அந்த லாபியை பற்றிலாம் எனக்கு தெரியல. உதவி செய்கிறது என் ஹாபி, அதை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதானே. ஆமாம், thank you so much. நன்றி.
Thank you.